போயிட்டு டக்குனு வந்துடணும் சொல்றேன், 6 மணிக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குமே உங்களுக்கு பிடிச்ச ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே நம்ம வீடு வேலை அப்படிங்கிறத தாண்டி சின்னதாக நம்ம போன ஒரு சில இடங்களுக்கு போனதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். எங்கே நம்ம கிளம்பிட்டோம் இவ்வளோ சந்தோஷமாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரம் தான் நம்ம போகிறோம். ட்ரெயினில் போகிறோம். ட்ரெயினுன்னு சொல்லும்போது பசங்க எப்படி ஜாலியாக சந்தோஷமாக இருக்காங்களோ அதை விட நானுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஏன்னா நார்மலாக நம்ம bus, auto, car, bike, scooty, சைக்கிள்னு நம்ம போயிட்டே இருப்போம். மேக்ஸிமம் எப்போயாவது தான் நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுவோம். ஆனால் இன்னுமே நிறைய பேர் வேலை விஷயமா ட்ரெயினில் டெய்லி வந்துட்டு போகிறவங்க இருப்பாங்க. அடுத்து காலேஜு, ஸ்கூல் கூட ட்ரெயினில் போகிறவங்க இப்போவும் இருக்க தான் செய்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு எப்போயாவது தான் நான் போவேன். அதனால் அவங்கள மாதிரி நானுமே சின்ன பிள்ளையாட்டம் ரொம்ப சந்தோஷமாக போனோம். சின்னதாக ஒரு ப்ரோக்ராம் பிளான் பண்ணி போனோம். ரொம்ப பெருசாக கிராண்டாக அப்படின்னு இல்லாமல், அதாவது ஆட்டோவில் போய் நம்ம நின்று நின்று ஒரு ஒரு இடத்தையும் பார்த்து போகலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா இங்கேருந்து நம்ம போகும்போதே மண்டபத்தில் ஒரு சின்னதாக ஒரு பார்க் இருக்குது. டிக்கெட்லாம் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபா தான் பசங்களுக்குமே. ரொம்ப நேரம் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அந்த சறுக்கி விளையாடுறது இந்த மாதிரி விஷயங்கள், பக்கத்துலேயே கடல் அதெல்லாம் இருக்கும். அதுக்கு பிறகு பாம்பன் பாலம், அதில் கொஞ்சம் நேரம் நின்று நல்லா அழகாக பார்த்துட்டு அப்புறமா வந்து அப்துல் கலாம் ஐயாவோட நினைவிடத்தையும் பார்த்துட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நேராக வீட்டுக்கு வந்துடலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் பசங்க இல்லை, ட்ரெயினில் தான் போகணும், பாம்பன் பாலம், ராமேஸ்வரம் பாம்பன் பாலத்தை பார்க்கணுன்னு சொன்ன உடனே முடிவு பண்ணிட்டாங்க, இல்லை ட்ரெயினில் தான் போகணும் அப்படின்னு. நமக்குமே கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஆச்சு. ஸ்டார்டிங்கில் நமக்கு இந்த ட்ரெயின் வேலை நடக்கிறதுக்கு முன்னாடி, சாரி பாலம் வேலை நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு தடவை போனோம். அதுக்கு பிறகு புதுசாக பாலம் ஸ்டார்ட் பண்ண பிறகு நம்ம போகவே இல்லை. சரி அப்போ அப்படியே வச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினில் போவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணோம். ட்ரெயினுன்னு முடிவு பண்ண பிறகு அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சு எல்லா வேலைகளையுமே டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு சாப்பாடு வேலைகளை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம காலை டிஃபனும் வெளியில் சாப்பிட்டுக்கலாம், மதிய லஞ்சும் நம்ம வெளியில் சாப்பிட்டுட்டு ஈவினிங் வீட்டுக்கு வர மாதிரி பிளான் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக கிளம்பி போயாச்சு. ஷர்வின் தியாஸுக்கு செம்ம ஜாலி. அதுவும் அந்த நல்ல ஜன்னல் ஓரத்தில் இடம் கிடச்சிச்சு. ஃபஸ்ட்டு அவங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நான், அம்மா, அப்புறம் 2 பசங்க.
என்னோடய ஹஸ்பண்டு, நாங்கள் எல்லாருமே போனோம். டிக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா உச்சப்புள்ளியிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு 10 ரூபா டிக்கெட் ஒரு ஆளுக்கு. நாங்கள் 4 பேருக்கு டிக்கெட் எடுத்திருந்தோம் பார்த்தீங்களா, 40 ரூபா அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ட்ரெயின் டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 9:15, 9:20 அந்த டைமில் உச்சிப்புளி ரயில்வே ஸ்டேஷனுக்கு நம்மளோட மதுரை ட்ரெயின் அது வந்துடுது. அழகாக அங்கே ரீச் ஆகிட்டு திரும்ப அங்கேயே கூட நம்ம கொஞ்சம் நேரம் ஏதாவது சாப்பிட்டுட்டு கூட நம்ம எங்கேயுமே போக வேணாம். அதாவது பசங்க என்ன சொன்னாங்கன்னா, திரும்பவுமே நம்ம ட்ரெயினில் தான் போகணும், பஸ்ஸில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தாங்க. ஏன்னா திரும்பி ரிட்டர்ன் வரும்போது பஸ்ஸில் வர்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா பஸ்ஸில் வந்தால் தான் நம்ம அப்துல் கலாம் ஐயா நினைவிடத்தை கண்டிப்பாக நாங்கள் ராமேஸ்வரம் எப்போ போனாலும் அதை அவங்கள பார்த்துட்டு திரும்பி நான் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நான் நினப்பேன். அதேமாதிரி அவங்க அந்த நினைவிடத்துக்கு போயிட்டு நம்ம வரணும் அப்படின்னு பிளான் பண்ணனால பஸ்ஸில் ரிட்டர்ன் வர்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். இவன் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைம்மா நம்ம இங்கேயே நின்றுட்டு திரும்ப இங்கனே சாப்பிட்டுட்டு 11:40க்கு மறு ட்ரெயின் இருக்குது, அதுலேயே திரும்பி மறுபடியும் நம்ம வீட்டுக்கு போயிடலாம், ட்ரெயின்லேயே போயிடலாமா அப்படின்னு சொன்னான் சார் தியாஸு. இவங்க அப்பா சொன்னாங்க அடுத்த ட்ரெயின் எப்போ இருக்குது அப்படின்னு நான் கேட்டப்போ அவன் உடனே அந்த ட்ரெயினுக்கே உடனே திரும்பிடலாம் அப்படின்னு சொன்னான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து அந்த பாம்பன் பாலம் அந்த புதுசாக அந்த இடத்துல போனது அதெல்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி இடங்களெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரியெல்லாம் நம்ம டூர் மாதிரி சின்னதாக அரேஞ்ச் பண்ணி போகும்போதெல்லாம் நமக்கு வயசு 30 வயசு ஆனால் 30 31 வயசு ஆனால் அப்படியே குழந்தையாவே நம்ம மாறிடுறோம். அவங்களோட சேர்ந்து நானுமே ஏன்னு கத்திக்கிட்டே வந்தேன் இந்த இடத்துலலாம். அப்படியே நம்மளுமே அவங்கள மாதிரி குழந்தையாவே மாறிடுறோம், அப்படி தானே? முன்னாடி இருந்த பாலத்தில் போனதுக்கும் இப்போ அந்த புதுசாக இந்த பாலத்தில் போனதுக்கும் சின்ன டிஃப்ரென்ஸ் தெரியுது. எனக்கு என்னவோ இது ஓரளவு கொஞ்சம் இந்த பாலத்தை விட இது கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி தெரியுது. அது ரொம்ப ஸ்லோவாக போகும், இது ஓரளவு ஸ்பீடாக போகிற மாதிரி தெரியுது. என் ஹஸ்பண்ட்டை கேட்டதுக்கு அவங்க ஏதோ 40 கிலோமீட்டர் ஸ்பீடோ ஏதோ சொன்னாங்க. ஏன்னா அங்கே அவங்க வேலை பார்த்ததுனால அந்த சொன்னாங்க. ஒரு ஒரு ஸ்பீட்லேயும் செக் பண்ணி பார்த்ததுல லாஸ்ட் இந்த ஸ்பீடில் தான் போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. முன்னாடி இருந்த பாலத்தை விட இது வந்து ஓரளவு ஸ்பீடு கண்ட்ரோலில் தான் போகுதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ சம்பாரித்தாலும் தினம் தினம் வேலை, வீடு, ஃபேமிலின்னு ஓடிட்டே இருந்தாலும் மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் வேணும். நம்ம ஃபேமிலியோடு கொஞ்சமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதுக்காக நிறைய செலவு பண்ணி நிறைய பெருசாக நம்ம டூர் அரேஞ்ச் பண்ணி அப்படி இப்படின்னு போகணும் அப்படிங்கிறத விட நம்மளோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி, நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன இடமா இருந்தாலும் பக்கத்தில் ஒரு சாதாரணமாக சின்னதாக நம்ம ஊர் எல்லைக்கு லாஸ்ட்டில் ஒரு அழகான அமைதியான ஒரு சின்ன கோவில் இருந்தால் கூட அங்கே நம்ம ஒரு கட்டுச்சோறு கட்டிட்டு போயோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் ஸ்நாக்ஸோ எடுத்துகிட்டு போய் கொஞ்ச நேரம் பசங்களோட ஜாலியாக எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்களோட என்னென்ன விளையாடணுமோ சின்ன வயசில் நம்ம விளையாடாத விளையாட்டா அதெல்லாம் ஒரு ஆட்டம் போட்டுட்டு நல்லா ஸ்நாக்ஸை சாப்பிட்டுட்டு அந்த இடத்துல இருந்துட்டு ஒரு 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க. மனசுக்கும் அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். அந்த மாதிரி தான்.
நானுமே என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கெல்லாம் பெருசாக கிராண்டாக எங்கேயும் போகணும் அப்படின்னு நினச்சது கிடையாது. வாய்ப்புகள் இருக்கும்போது சின்ன சின்ன இடங்களுக்கு நானுமே போயிட்டே வருவேன். அதில் முக்கியமான ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுற இடம் ராமேஸ்வரம். அங்கே போனோன்னா ராமர் பாதம், தனுஷ்கோடி, நான் சொன்ன மாதிரி அந்த மண்டபத்தில் உள்ள சின்ன பார்க்கு, அடுத்து நம்ம அப்துல் கலாம் ஐயாவோட நினைவிடம், இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகலாம். ஆனால் இப்போ இன்றைக்கி வந்து நான் அந்த ராமர் பாதம், தனுஷ்கோடியெல்லாம் போகலை. ஏன்னா நல்ல வெயில், நம்ம தனியாக வண்டியும் எடுத்துகிட்டு போகல, பசங்களுமே அவங்கள ரொம்ப நம்ம இது பண்ணக்கூடாது, அம்மாவை வேறு கூட்டிகிட்டு போனனால நேராக கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து அப்துல் கலாம் ஐயாவோட நினைவிடத்தில் பார்த்துட்டு திரும்ப அங்கே ஒரு கரும்பு ஜூஸ் நல்லா ஜில்லுன்னு வாங்கி குடிச்சிட்டு அங்கேருந்து பஸ் பிடிச்சி வீட்டுக்கு வந்தாச்சு. காலையில் ஒரு 9, 8, 8:30, ஆமாம், 8:30, 8:45க்கு கிளம்பி போனோம். திரும்ப வீட்டுக்கு வரும்போது கரெக்டாக ஒரு 4 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்தாச்சு. அந்த குறிப்பிட்ட டைமும் அவ்வளவு ரிலாக்ஸாக சந்தோஷமாக இருந்துச்சு. திரும்பி வரும்போது லைட்டாக சரி எல்லாம் முடிஞ்சிருச்சு எல்லா இடத்தையும் போகும்போது எந்தளவுக்கு சந்தோஷம் இருக்குமோ திரும்பி வரும்போது அந்த வீடியோவுமே இருக்கும் பாருங்கள். என் ஃபேஸ் எவ்வளோ எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி இந்த ஆனுவல் டே லீவில் நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இனிமேல் தான் போகிற ஐடியாவில் இருக்கோம் அப்படின்னா நல்ல ஒரு இடத்துக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு ஒரு சின்ன பட்ஜெட்டில் அழகாக போயிட்டு வாங்க. நம்ம ஏரியாவுக்கு பக்கத்தில், இப்போ எனக்கு எப்படி ராமேஸ்வரம் பக்கம், அதே மாதிரி எனக்கு மதுரை பக்கம். மதுரையுமே இங்கேருந்து ட்ரெயின் நமக்கு இருக்குது. நல்லா போகும்போது நல்லா ஜாலியாக ட்ரெயினில் போயிட்டு ரிட்டன் டைம் கூட நமக்கு ட்ரெயின் இருக்குது. ஒரு ஒன் டே சூப்பராக வந்துடலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே பக்கத்தில் திருப்பரங்குன்றம் இல்லைன்னா போனோன்னா கூட அந்த மலைகள், அந்த இடங்கள் அதெல்லாம் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி மதுரை அடிக்கடி போயிட்டு வருவேன் நான். அதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் என்ன இடம் இருக்கோ அதே மாதிரி திருச்செந்தூர் போகலாம். அங்கேயுமே நம்ம போயிட்டு சிம்பிளான ஒரு பட்ஜெட்டில் போயிட்டு வரலாம். அப்படி தான் ஒரு சந்தோஷமாக எங்கேயாவது என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா நான் இந்த மாதிரி ஒரு சில இடத்துக்கு எப்பயுமே போவேன். அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மாதிரி நீங்களும் எங்கே போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம பசங்கள்கிட்டையுமே நான் சொல்லுவேன் இல்லையா, டெய்லி வைஸாக நம்ம சேமிக்கிறது 1ஆந்தேதி 1 ரூபா, 2ஆந்தேதி 2 ரூபா, 3ஆந்தேதி 3 ரூபா, அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி ஒரு 1 இயராக சேமித்தோம் அப்படின்னா அது இந்த ஆனுவல் டேயில் முடிகிற மாதிரி அந்த சேவிங்ஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ குறைஞ்சது சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்கிற மாதிரி 1ஆந்தேதி 1 ரூபா, 2ஆந்தேதி 2 ரூபா, இப்படி நீங்கள் சின்ன சின்ன அமௌண்ட்டை போட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது 30ஆந்தேதி 30 ரூபா, 31ஆந்தேதி 30 ரூபா, இப்படியே ஸ்டார்ட் பண்ணுறோம். மறு மாதம் 1ஆந்தேதிக்கு அந்த மாதிரி இப்படியே ஒரு 1 இயர் கால்குலேட் பண்ணிங்கன்னா குறைஞ்சது ஒரு 5000 ரூபா, 5200, 300 ரூபா நமக்கு சேவிங்ஸ் வந்துடும். ரெண்டு பசங்க இருக்காங்கன்னா ஒரு 5000 5000னாலும் ரெண்டு பேரும் அந்த மாதிரி சேமிச்சாங்கன்னா 10,000 ரூபா வந்துடும்.
இது ஒரு நல்ல சேமிப்பு பழக்கம் கூட பசங்களுக்கு. நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம அழகாக அரேஞ்ச் பண்ணலாம் டூருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் வந்துருச்சு. அவ்வளோ அமைதியாக மெதுவாக நம்ம வந்து ட்ரெயின் வந்து ஸ்லோவாக வந்து நிற்கிது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டில் அம்மா, அப்பா, 2 பசங்க, 4 பேர் இருக்கீங்கன்னா 4 பேருக்குமே ஒரு உண்டியல் வச்சு அந்த மாதிரி நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா ஒருத்தரோட சேமிப்பு, 2 பேரோட சேமிப்பு ஒரு டூர் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு வச்சுக்கிறலாம். இன்னொருத்தரோட சேமிப்பு ஒரு ஏதோ அப்பப்போ வர்ற பர்த்டே, நம்ம வீட்டுக்குள்ளே வரும்ல சின்ன ஃபங்க்ஷன்ஸ் வரும் இல்லையா, அந்த மாதிரி விஷயத்துக்கு அந்த மற்ற அம்மா அப்பாவோட சேவிங்ஸை யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நேரத்தில் நமக்கு வந்து கையிலேருந்து செலவு பண்ணணுமே, பட்ஜெட் இடிக்குதே, அது வாங்கணுமே இது வாங்கணுமே, முடியலையே, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தோணாமல் அப்படியே நமக்கு அது ஒரு பக்கம் அப்படியே ரொட்டேட்டாக அப்படியே வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பசங்க திருப்திக்கும் சந்தோஷமாக அதை யூஸ் பண்ணிக்கிறலாம். இது நிறைய பேர் செய்வீங்க, இருந்தாலும் ஒரு சில பேர் செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சாமியை பற்றி சொல்லணும் அப்படின்னா நாங்கள் போனது வந்து செவ்வாய்க்கிழமை. ஓரளவு நல்ல கூட்டமாகவே இருந்துச்சு. அதே மாதிரி சுற்றி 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 நல்லா நிறைய இடங்கள்ல போய் போய் சுற்றி சுற்றி போகிற மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலேயே நின்று சாமி கும்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அந்த சிவனை பார்க்கும்போது இன்னுமே கண்ணுக்குள்ளேயே நிற்கிறாங்க. 1 மணிக்கெல்லாம் நட சாத்திடுவோன்னு சொன்னாங்க. நாங்கள் அதுக்குள்ளே சாமி கும்பிட்டுட்டு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டு நம்ம அப்துல் கலாம் ஐயா நினைவிடத்துக்காக வரணுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆட்டோ பிடிச்சி பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து 100 ரூபா கேட்டாங்க கோயிலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஆட்டோ. வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு சாரி பஸ்ஸுக்கு வந்து அங்கேருந்து மறுபடி ஒரு ஷேர் ஆட்டோ வந்துச்சு. அதில் வந்து அப்துல் கலாம் ஐயா நினைவிடத்துக்கு வந்தோம். அங்கே வந்து உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் நிறைய திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு. பசங்களுக்குள்ள விளையாட்டு ஜாமான் மட்டும் ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கினானுங்க. புது வீடு கட்டி நம்ம பால் காய்ச்சுற டைமில் வந்து நிறைய விஷயங்கள் வாங்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பார்த்து வச்சுட்டு வந்தேன். நல்லா இருந்துச்சு. இப்போ வாங்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால பசங்களுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. எப்போ வெளியில் போனாலும் மற்ற எந்த ஜூஸ் குடிக்க தான் நானும் பசங்களுமே ஆசைப்படுவோம். அது வாங்கி குடிச்சிட்டு அப்புறமா அப்துல் கலாம் ஐயா நினைவிடத்துக்கு பார்க்குறதுக்காக போயாச்சு. உள்ளே வந்து மொபைல் அலோடு கிடையாது. அந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. எனக்கு என்னவோ அவரோட விஷயங்கள், அவரோட புக்ஸு, அவரோட ஸ்பீச்சு என்னன்னே தெரில, எனக்கு படிக்கிறப்ப இருந்தே ரொம்ப பிடிக்கும். எத்தனையோ தடவைலாம் ஆசைப்பட்டிருக்கேன், நம்ம போயிட்டு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவரை நேரில் போயிட்டு பார்க்கலாங்கிற மாதிரி இருந்தப்போல்லாம் எனக்கு அவ்வளோ ஆசையாகவே இருக்கும். எப்படியாவது அவரை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனால் அதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கடைசி வரைக்கும் அமையவே இல்லை.
ஆனால் இப்போவும் வருஷத்துக்கு ஒரு தடவை, கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அவரோட நினைவிடத்துக்கு போயிட்டு நான் வர்றேன் இது வரைக்கும். அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்துருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன், அவரோட நினைவிடத்தில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு. அவங்க யூஸ் பண்ண திங்ஸு, அதே மாதிரி அந்த சில்லாங்கில் லாஸ்ட்டாக வந்து அந்த ஸ்பீச்சுக்கு அவங்க போட்டுட்டு போன ட்ரெஸ்ஸு, ஷூ, பேகு, அவங்க எடுத்துகிட்டு போன பேகு, அவங்க யூஸ் பண்ண கிளாஸு, கண்ணாடி, பேனா, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு டச்சிங்காக இருக்கும். இந்த இது தான் சொன்னேன், திரும்பி வரும்போது என் முகத்தை பார்த்தீங்களா? அதே மாதிரி அவங்க என்னென்னலாம் விருது வாங்கியிருக்காங்க, பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத ரத்னா, இந்த மாதிரி என்னென்னலாம் விருது வாங்கியிருக்காங்கங்கிறதையுமே வருஷம் வாரியாக தனியாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட ஸ்பீச்சு, அவங்க பேசிக்கிட்டே இருக்கிற அதுக்கான ஒரு வீடியோ அழகாக ஸ்க்ரீனில் ப்ளே ஆகிட்டே இருக்குது. அவங்க பேசுகிற அந்த ஸ்லாங்கு, அவங்களோட அந்த வாய்ஸு, அதை அப்படியே இப்போவுமே நினச்சாலே அது அது ஏதோ ஒரு அப்படியே ஒரு அதை கேட்கும்போதே நமக்கு ஒரு பெரிய ஒரு தைரியம் வர மாதிரி எனக்கு தோணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. அதை எல்லாமே கண் குளிர நல்லா நின்று அமைதியாக அழகாக பார்த்துட்டு,
அதே மாதிரி அவங்களோட மெழுகு சிலை தத்ரூபமாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதையுமே ரொம்ப நேரம் நின்று நம்ம நேருக்கு நேர் வந்து ஐயாவை பார்க்குற மாதிரியே தோணும். அந்த மைண்ட் செட்டு சூப்பராக இருந்துச்சு.
வர மனசே இல்லாமல் அந்த இடத்த விட்டு பாய் சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அன்றைய ஒரு நாள் பொழுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக மறக்க முடியாத நினைவுகளோடு போச்சு. நான் அடிக்கடி நினப்பேன், இந்த மண், மரம், கடல், பூமி, நிலம் இதெல்லாம் இருக்கும், ஆனால் நாம் தான் இருப்போமா அப்படிங்கிறதுக்கு நிரந்தரம் இல்லை. அப்படித்தானே ஒரு குறிப்பிட்ட வருஷம் இருப்போம், ஆனால் இதெல்லாம் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு முறை தான் வாழ்க்கை, அதை சந்தோஷமாக வாழ்ந்து தான் பார்ப்போமே. இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்கள் லைஃப்பில் எப்பயுமே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் தர மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எனக்கும் இதை ஷேர் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி. வாழ்க்கை நம் கையில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.